எல்லாருக்கும் வணக்கம். நான் தாங்க பிரசாத் பேசுறேன். அனாமிகா தமிழ் ஸ்டோரி சேனல நீங்க எல்லாரும் ஆதரிக்கிறீங்க. உங்க எல்லாருக்கும் என்னோட மனமார்ந்த நன்றிகள். அனாமிகாவோட நேயர்கள் எல்லாரும் என்னோட என் மனைவியோட காதல் கதை வேணும்னு ரொம்ப நாள் கேட்டுட்டு இருந்தீங்க. ரொம்ப சந்தோஷம். இன்னைக்கு உங்களுக்கு நான் எங்களோட காதல் கதைய சொல்லலான்னு இருக்கேன். சாரதா, அம்மா சாரதா
அப்படின்னு பிரசாத் கூப்பிட்டதும் சாரதா வந்தாங்க. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? விஷயம் என்னங்கறத என் ஹஸ்பண்ட் உங்ககிட்ட சொல்லிட்டாருல்ல. இனி லேட் பண்ணாம கதைக்குள்ள போவோமா? நீங்க எதிர்பார்த்த சாரதா பிரசாத் love story
பார்க்க போறது எங்க கதைனாலும் அனாமிகா கதைக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. வளவலன்னு பேசாம கதைக்குள்ள போயிடுறேன்.
ஒரு நாள் பெரிய மருமக அனாமிகா சாப்பாடு சாப்பிடலான்னு சாப்பாடையெல்லாம் தரையில வச்சுட்டு உட்கார்ந்திருந்தா. அந்த வீட்டு இன்னொரு மருமக பாவனா தண்ணி பாட்டில கொண்டு வந்து கொடுத்தா. அக்கா, ஒரு 2 நிமிஷம். சாப்பிடும்போது எங்கடி? ரமணி வீட்டுக்கு மட்டும் போயிட்டு வந்துடுறேன்க்கா. எல்லாம் சாப்பிட்டதுக்கு அப்புறம் போலாம், வந்து உட்காரு. எனக்கு ரொம்ப பசியா இருக்கு. ஐயோ அக்கா, நான் போறது ரமணி கிட்ட போய் கதை பேசுறதுக்காக இல்ல. நல்லா புரிஞ்சுது, அவங்க செஞ்ச சொரக்கா ஊறுகாக்காக தானே? பரவாயில்லக்கா, கற்பூரமா இருக்க, 2 நிமிஷத்துல வந்துடுறேன் அப்படின்னு பாவனா அங்க இருந்து போயிட்டா. இன்னொரு பக்கம் அண்ணன் தம்பி ரமேஷ் வினோத் சேர்ந்து ஊர் பஸ் ஸ்டாண்டுக்கு பக்கத்துல ஒரு மெக்கானிக் ஷாப்ப நடத்துனாங்க. அழுக்கு துணிய போட்டுக்கிட்டு தேவையில்லாத டயர்ஸ் மேல ஒருத்தவன், சின்ன சேர் மேல இன்னொருத்தவனா உட்கார்ந்திருந்தாங்க.
டேய் தம்பி, இன்னைக்குன்னு பார்த்து ஒரு கஸ்டமர் கூட வரல. எல்லா நாளும் ஒரே மாதிரி இருக்காது இல்லன்னா? உண்மையதான்டா சொல்றேன். எல்லா நாளும் நமக்கானதா இருந்தா இந்த சின்ன மெக்கானிக் ஷாப்பை மூடிட்டு ஒரு பெரிய டூ வீலர் ஷோரூமே ஓபன் பண்ணிருப்போமே
அப்படின்னு அன்னைக்கு முழுக்க ஒரு வண்டி கூட நம்ம ஷாப்புக்கு வரலையேன்னு ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருந்தாங்க. அதுக்குள்ள ரமணி சின்னதா ஒரு ஜாடிக்குள்ள சொரக்கா ஊறுகாய் வச்சுட்டு நின்னுட்டு இருந்தாங்க. அங்க வேகமா பாவனா வந்தா. ரமணியோட கையில இருந்த ஜாடிய பார்த்து சந்தோஷப்பட்டா. எவ்வளவு நேரமா? மன்னிச்சிருங்க சித்தி, அடுத்த தடவை லேட்டா வரமாட்டேன். சரியாதான் வந்துட்டல்ல, லேட் பண்ணாம முதல்ல ஊறுகாவை கொடுங்க. வீட்ல அக்கா சாப்பாடு போட்டுட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்கா. சரி சரி, இந்தாம்மா அப்படின்னு சொரக்கா ஊறுகாவ கொடுத்தாங்க. அத வாங்கிக்கிட்டு பாவனா வேகமா ஊறுகா பாட்டிலோட வீட்டுக்கு வந்தா. அக்கா, சாப்பாடு போடு. ஊறுகாவை எடுத்துக்கிட்டு வந்தியா? ஊறுகா இல்லாமலா? நீ சாப்பாடு போடு, ஒரு கை புடிக்கிறேன் அப்படின்னு பாவனா உட்காந்தா. அனாமிகா சாப்பாடு போட்டு கொடுத்தா. பாவனா ஊறுகாவ போட்டுக்கிட்டு வேக வேகமா சாப்பிட்டுட்டு இருந்தா. அனாமிகா அத பார்த்து, அடியே, உன் ஊறுகாவை நான் ஒன்னும் எடுத்துக்க மாட்டேன், எல்லாத்தையும் நீயே சாப்பிடு. ஆனா மெதுவா சாப்பிடு, என்னமோ ஒரு வாரம் சாப்பிடாதவ மாதிரி சாப்பிடுற இப்ப நான் யார் பேச்சையும் கேட்க மாட்டேன் அப்படின்னு எதை பத்தியும் கவலைப்படாம ஊறுகாவ வச்சு சாப்பிட்டுக்கிட்டே இருந்தா. இப்போ மத்தியான சமயம், நல்ல வெயில் அடிச்சுது. அதனால நிலத்து பக்கம் இருக்க ஒரு மரத்தடியில நிழலா இருக்கும்னு சாரதாவும் பிரசாதும் உட்கார்ந்தாங்க. என்னங்க, நாளைக்கே
நாளைக்கு நம்மள ஒண்ணு சேர்த்த பண்டிகை வருதுன்னு எனக்கு தெரியுமா?
இந்த தடவை பண்டிகைக்கு என்ன வாங்கி தர போறீங்க?
என்ன குடுக்க போறேங்கறத உன்கிட்ட என்னைக்காவது சொல்லிருக்கனா?
இல்லங்க, நம்ம சேர்ந்த காதலர் தினத்துல இருந்து போன வருஷம் காதலர் தினம் வரைக்கும் எப்பவும் என்ன கிஃப்ட் குடுக்கறீங்கன்னு சொன்னதில்ல.
அப்புறம் இப்ப மட்டும் சொல்லிடுவேனா என்ன உன்கிட்ட?
அப்படின்னு ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருந்தாங்க. இப்படியே நேரம் போய்கிட்டே இருந்தது. அன்னைக்கு ராத்திரி எல்லாரும் சாப்பாடு சாப்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறம் வீட்டு முன்னாடி நெருப்பு கொளுத்தி குளிர் காஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. காதலர் தினத்தை பத்தி எல்லாரும் சந்தோஷமா பேசிக்கிட்டு இருந்தாங்க. அத்த, நீங்களும் மாமாவும் காதலிச்சு தானே கல்யாணம் பண்ணீங்க? அத கேட்டுட்டு சாரதா வெக்கப்பட்டுக்கிட்டே, ஆமாமா, எங்களுக்கு உங்க லவ் ஸ்டோரிய சொல்லுங்களேன் அத்த, ப்ளீஸ் அப்படின்னு சின்ன மருமகளும் கேட்டதும் சாரதா அவங்களோட புருஷனை பார்த்தாங்க.
சொல்லு சாரதா, இங்க இருக்கிறது நம்ம தானே.
மருமகளே, அப்ப என் வயசு 25 இருக்கும். அனாமிகா மாதிரி அழகா இருப்பேன். அப்படின்னா உங்க வயசுல நான் உங்கள மாதிரி இருப்பேனா அத்த? ஐயோ அக்கா, தயவு செஞ்சு கற்பனையை கெடுக்காத. இது அத்தையோட love story டைம், அத்தைய சொல்ல விடு. இப்ப நான் தான் அந்த காலத்து அனாமிகா, ரமேஷ் அந்த காலத்து உங்க மாமனார் அப்படின்னு சொன்னாதான் புரிஞ்சுக்கிறதுக்கு கொஞ்சம் ஈஸியா இருக்கும். என்ன? அதை கேட்டுட்டு எல்லாரும் சரின்னு சொன்னாங்க. இப்ப நாம சாரதா இடத்துல அனாமிகாவையும் பிரசாத் இடத்துல ரமேஷையும் வச்சு பார்க்க போறோம். இப்ப சாரதா பிரசாதோட லவ் ஸ்டோரிய பார்க்கலாமா? கற்பனையில அனாமிகா பேரு சாரதா, ரமேஷ் பேரு பிரசாத். அந்த ஊர் பேரு கோபாலபுரம். பச்சை பசேல்னு நிலம், ஆத்தங்கரை. சாயந்தரம் ஆச்சுன்னா கோவில் மணி சத்தம். அந்த ஊர்ல தான் சாரதாவோட பிரசாதோட காதல் ஆரம்பிச்சுது. சாரதா அந்த ஊர் பொண்ணுங்க மொத்த பேரோட அழகையும் ஒரே ஆளா வச்சிருந்தா எப்படி இருக்குமோ அப்படி இருந்தா. பிரசாத் நிலத்துல வேலை செய்யற ஒரு வாலிபன். பேச்சு குறைவு, வேலை அதிகம். அப்படிப்பட்ட ஆளு பிரசாத். அந்த ஊர்ல இருக்க ஒரு நேர்மையான ஆளு. ஒரு நாள் கிணத்துல தண்ணி வாரி இறைச்சுக்கிட்டு இருந்த சாரதாவ பிரசாத் பார்த்தான். சாரதா பிரசாத்துக்கு ரொம்ப அழகான பொண்ணா தெரிஞ்சா.
இந்த கிணறே இவ்ளோ அழகா ஏன் தெரியுதுன்னு இப்பதான் புரியுது.
அப்படின்னு சொன்ன பிரசாத சாரதா திரும்பி பார்த்தா. பிரசாத் இன்னும் வாட்டமா சாரதாவ பார்த்தான். அவனோட பார்வை சாரதாவோட நெஞ்சத்தை தாக்குச்சு. சாரதா வெக்கப்பட்டுக்கிட்டு தண்ணி எடுத்துக்கிட்டு அங்கிருந்து போயிட்டா. அன்னையில இருந்து பிரசாதோட நிலைமை தலைகீழ மாறிடுச்சு. நிலத்துல வேலை செய்யும்போது சாரதா வரப்புல நின்னு சிரிக்கிற மாதிரி தோணுச்சு. மாட்டுக்கு தீவனம் போடும்போது மாட்டுக்கு பக்கத்துல நிக்கிற மாதிரி தோணுச்சு. சாப்பிடும்போது தன்னோட பக்கத்துல உட்கார்ந்திருக்க மாதிரி தோணுச்சு. ராத்திரி வெளியில கட்டில்ல படுத்துட்டு இருந்தா கால் மாட்டுல நின்னுட்டு இருக்க மாதிரி தோணுச்சு. எங்க திரும்பினாலும் அனாமிகா முகம்தான். ஒரு நாள் கிணத்தடிக்கிட்ட சாரதாக்காக பிரசாத் காத்துக்கிட்டு இருந்தான். சாரதா குடத்தை எடுத்துக்கிட்டு வந்தா. ஒருத்தர் ஒருத்தர் பாத்துட்டு இருந்தாங்க. இந்த பையனை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு மனசுக்குள்ள நினைச்சா சாரதா. இப்படி காதல் மௌனமா ஆரம்பிச்சுது. தினமும் இப்படி கிணத்தடியில சந்திச்சுக்கிட்டாங்க ரெண்டு பேரும். ஒருத்தர் ஒருத்தர் பார்த்து சிரிச்சுக்குவாங்க. ஒருத்தர் ஒருத்தர் காதலிச்சாங்க.
சாரதா, உன்னை காதலிக்கிறேன்னு சொல்லணும்னு தோணுது. ஆனா ஏதோ ஒண்ணு தடுக்குது. என்னோட பார்வைக்கு அர்த்தம் உனக்கு புரியலையா?
அப்படின்னு பிரசாத் தன்னோட மனசுல நினைக்க, இந்த பையன் பார்வை என்ன காதலிக்கிறேன்னு சொல்ற மாதிரி இருக்கு. ஆனா என்னோட பார்வையில நான் உன்னை காதலிக்கிறேன்னு அவன்கிட்ட சொல்றது அவனுக்கு புரியல போல. சரியான சாம்பாரா இருக்கான் அப்படின்னு சாரதா தன்னோட மனசுல நினைச்சிட்டு குடத்தை தூக்கிக்கிட்டு போனா. இப்படியே நாட்கள் போச்சு. அப்பதான் வேலண்டைன்ஸ் டே வந்துச்சு. அப்போ பிரசாத் சூரியகாந்தி தோட்டத்துக்கு காவலா இருந்தான்.
இன்னைக்கு காதலர் தினம். சாரதா மேல இருக்க என்னோட காதல ஒரு காகிதத்துல எழுதி கொடுக்கறேன். இதை எப்படியாவது சாரதா கிட்ட கொடுத்தாகணும்
அப்படின்னு அந்த நிலத்துல இருந்து நடந்து போய்கிட்டு இருக்கும்போது சாரதா எதிர்ல வந்தா. அவனுக்காக தான் வந்தான்னு பிரசாத் ரொம்ப சந்தோஷப்பட்டான். ஆனா சாரதா கோபமா நின்னுட்டு இருந்தா.
என்னது இது? இவ இவ்ளோ கோவமா நிக்கிறா?
சாரதா பளார்னு பிரசாத் கன்னத்துல அறைஞ்சா. பிரசாத் பயந்துகிட்டே அக்கம் பக்கத்துல பார்த்தான். யாரும் கவனிக்கல. சாரதா அழ ஆரம்பிச்சிட்டா. பிரசாத் டென்ஷன் ஆயிட்டான்.
என்ன என்ன அடிச்சிட்டு நீ எதுக்காக அழற?
இன்னைக்கு என்ன நாள் தெரியுமா?
அதான் காதலர்கள் தினம்.
தெரிஞ்சும் கூட தினம் வர கோவிலுக்கு நீ ஏன் வரல? கிணத்தடிக்கு கூட வரல. அப்படின்னா நீ என்ன காதலிக்கலையா? என்ன தங்கச்சி மாதிரின்னு மட்டும் சொல்லிடாத. அந்த வார்த்தைய சாரதா சொன்னதும் பிரசாத் திடுக்கிட்டு போனான்.
இல்ல இல்ல இல்ல, என்ன சாரதா நீ எனக்கு தங்கச்சியா? இங்க வேலை இருந்தது, அதான் வந்தேன். வேலை முடிஞ்சிருச்சு. உன்னை பார்க்க தான் இப்ப நான் கிளம்புனேன்.
அப்படின்னு சொல்லிட்டு உடனே ஒரு சூரியகாந்தி பூவை பறிச்சு அவன் எழுதின கவிதையையும் சாரதா கிட்ட கொடுத்தான். சாரதா சந்தோஷமா பூவையும் கவிதையையும் வாங்கிக்கிட்டா. சாரதா அந்த கவிதைய படிச்சு பார்த்தா. சாரதா, அன்பே சாரதா, நீ நான் குடிக்கும் பசும்பால், நீர் பாய்ச்சும் வாய்க்கால். நீ மட்டும் ஒரு கால் என்ன மட்டும் வேணான்னு சொல்லிட்டேனா நான் அழுவேன் மூக்கால். நீ என் வீட்டு தீபம், நம்ம ஒட்ட வைக்க போறது எந்த கம்? என் வீட்டு மாடு போடும் சாணி, நீ தான் என்னோட வீட்டு மகாராணி. ஆடு மாடு பசு, இந்த லெட்டரை எழுதும்போது ராத்திரி என்ன கடிச்சது கொசு. எங்க தோட்டத்துல விளையுது நிலக்கடலை. நீ எனக்கு கிடைப்பியோ கிடைக்க மாட்டியோன்னு நினைச்சு நினைச்சு நான் தினமும் அடையறேன் மனக்கவலை. அன்பே சாரதா, இந்த லெட்டரை ஒரு வாட்டி படி, பிடிக்காட்டி என்ன அடி அப்படின்னு இந்த கவிதைய படிச்சு சாரதா கெக்கபெக்கன்னு சிரிச்சா. சிரிப்ப கேட்டு பிரசாத் இன்னும் சந்தோஷப்பட்டான்.
சாரதா, காதல்னா பெரிய பெரிய வார்த்தைகள் இல்ல. எனக்கு தெரிஞ்சத வச்சு கூட எழுதலாம்ல.
அத கேட்டதும் சாரதா ஆனந்த கண்ணீர் விட்டா. பிரசாத், கவிதை எழுதுறதுல வேணா நீ ஜீரோ, ஆனா என் கண்ணுக்கு எப்பவும் நீதான் ஹீரோ அப்படின்னு ரெண்டு பேரும் அந்த தோட்டத்திலேயே உட்கார்ந்து சந்தோஷமா பேசிக்கிட்டு இருந்தாங்க. அந்த காலத்துல காதல்லாம் சாதாரண இல்ல. அவங்க பேசினத சாரதாவோட அப்பா பூபதி பாத்துட்டாரு. அவருக்கு பிரசாத புடிக்கல. கோபமா அவங்க கிட்ட வந்தாரு.
ஏண்டா நாயே, உன் அந்தஸ்துக்கு என் பொண்ணு கேக்குதா? ஐயா, நான் வேணா ஏழையா இருக்கலாம். உங்க பொண்ண ராணி மாதிரி பாத்துப்பேன். உழைச்சு முன்னேறுற அளவுக்கு என்கிட்ட சக்தி இருக்கு. உங்க பொண்ண கஷ்டப்படாம கண் கலங்காம பாத்துப்பேன்.
அப்பா, தங்கம் இருக்கிற கைய விட என் கைய பிடிச்சு நடக்கிற கைதான் எனக்கு வேணும் அப்படின்னு சாரதா சொன்னா. கடைசியில அப்பாவோட மனசும் கரைஞ்சிருச்சு. பெரியவங்க முன்னாடி கல்யாண சம்பந்தமும் நடந்தது. ரெண்டு பேருக்கும் கல்யாணமும் ஆச்சு. இப்போ அங்கையோட கதை நின்னு போச்சு. இப்படி கிராமத்து மண்ணுல பிறந்த எங்க காதல் நேத்து வரைக்கும் துணையா இருக்கு. நல்லபடியா வாழறோம். முத்து முத்தா ரெண்டு புள்ளைங்கள கொடுத்தது. அன்பும் பண்பும் இருக்கிற பொண்ணுங்க மருமகள்களா கிடைச்சிங்க. ஆஹா அத்த, உங்க கதை ரொம்ப நல்லா இருக்கு. அதுலயும் மாமா உங்களுக்கு எழுதின அந்த கவிதை இருக்கே, வேற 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 லெவல் மாமா நீங்க.
அந்த கவிதைய உங்க மாமியார் ஃப்ரேம் போட்டு மாட்டி வச்சிருக்காமா.
அப்படின்னு பிரசாத் சொன்னதும் சாரதா அங்கிருந்து எழுந்து போயிட்டாங்க. அன்னைக்கு அப்படியே முடிஞ்சுது. அன்னைக்கு காதலர்கள் தினம். ரமேஷ் அனாமிகாக்காக கோல்ட் ரிங் வாங்கி கொடுத்தான். அனாமிகா விரல்ல போட்டுக்கிட்டு சந்தோஷப்பட்டா. வினோத் பாவனாக்கு கோல்ட் செயின் வாங்கி கொடுத்தான். சாரதாவும் பிரசாதும் பெட்ரூம்ல உட்காந்துக்கிட்டு ஒருத்தருக்கு ஒருத்தர் எழுதின கவிதைய பார்த்து படிச்சு சிரிச்சிட்டு இருந்தாங்க. சாரதா பிரசாதோட love story உங்களுக்கு பிடிச்சிருக்கா? இன்னொரு நல்ல கதையோட உங்களை வந்து சந்திக்கிறேன். anamika tamil stories சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. உங்க எல்லாருக்கும் வேலண்டைன்ஸ் டே விஷஸ். இன்னொரு கதையில உங்களை நான் வந்து மீட் பண்றேன். அது வரைக்கும் பாய் பாய்.